வாக்காளர்கள் எந்தவித சிரமம் இல்லாமல் தங்களது ஜனநாயக கடமையை நிறைவேற்ற மூன்று புதிய திட்டங்களை இந்திய தேர்தல் ஆணையம் அறிமுகம் செய்துள்ளது. இது தொடர்பாக ஆணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்த புதிய மூன்று திட்டங்கள் மூலம் தேர்தல் நடைமுறைகள் எளிதாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்காளர்கள் அனைவரும் மிகவும் எளிமையாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் வாக்களிக்க வாய்ப்பு உருவாகும் என கூறப்பட்டுள்ளது. இறந்தவர்களின் விவரங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு உடனடியாக கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதால் வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்தவர்களின் பெயர் நீக்க வாய்ப்பு உருவாகியிருப்பதாக கூறியுள்ள தேர்தல் ஆணையம், இதன் மூலம் வாக்குச்சாவடி அதிகாரிக்கு உரிய தகவல் கிடைத்து அவர் முறையாக செயல்பட முடியும் என்றும் தெரிவித்துள்ளது. பூத் ஸ்லிப் நவீன முறையில் வடிவமைக்கப்பட்டு வரிசை எண் உள்ளிட்ட அம்சங்களும் இடம்பெறும் என்றும் இது வாக்காளர்களுக்கு மிகவும் பயனளிக்கும் என்றும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதேபோன்று பல்வேறு புதிய அம்சங்களையும் கவனத்தில் கொண்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருப்பதால் தேர்தல் ஆணையம் தனது செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது.